அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்களுடைய நலன்களை போன்று மற்றவர்களுடைய நலனையும் கருத்தில் கொண்டு ஆளுமையோடு செயல்படும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புது நண்பர்கள் கிடைத்து உங்களுடைய மனதில் உற்சாகம் ஏற்படும். குடும்ப பொருளாதார நிலையில வரவு இருப்பதால உங்களுடைய மனதில் நிம்மதி ஏற்படும். இல்லத்துணை அவர் சொந்தங்களை அனுசரித்து செல்வது, தடை தாமதங்கள் சந்தித்து வந்த தொழில்துறையில மற்றும் வியாபாரிகள் முன்னேற்றத்தை அடைவாங்க. உத்தியோகர்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு உற்சாகம் அடைவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவில் பிரகாசமான வாய்ப்புகள் வருகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு உற்சாகமாக சுற்றுலா பயணங்கள் சென்று மகிழ்ச்சி அடைவாங்க. வெளியிடங்களில் தண்ணீர் பருகுவதால் உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி ஏற்பட்டு தக்க மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். பொருளாதார வசதி குறைந்து தங்களுடைய உறவினர்களுக்கு இயன்ற அளவு பண உதவி செய்தால் மன நிம்மதியும் வாழ்க்கையில் நன்மையும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் ரணருண ரேகஸ்தானத்தில் மாற்றம் பெற்று மறைந்தாலுமே உச்சம் பெறுவதால் எடுத்த காரியங்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். எந்த ஒரு வேலையை செய்யும் போது மன மகிழ்ச்சியோடு செய்வீங்க. வீடு, வாகனம், சுப செலவுகள் ஏற்படலாம். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சுக்கிரனின் சஞ்சாரம் புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் புத்தி கூர்மையால் முன்னேற்றம் காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்பந்தமான இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்பு அதிகமாகி உங்களுடைய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில உங்களுக்கு கிடைக்கப்பெறும் சிறு வாய்ப்புகளை கூட நீங்க வீணாக்காமல் பயன்படுத்துவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு உங்கள் மீது தலைமை அதிகமாகி நம்பிக்கை ஏற்படும். மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். திட்டமிட்டபடி பாடங்களில் படிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்கு. ஏதிலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நம்பிக்கைகளும் விருப்பங்களும் மனம் போல் நிறைவேறும். நல்ல விரும்பிகள் மற்றும் நண்பர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு ஆதாயம் தரும். வழக்கு விவகாரங்கள் தள்ளி போகும். அனைத்திலுமே வெற்றி எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு வெற்றி தாமதமாகவோ சந்தித்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் தாமதப்படும். பயணங்கள் மேற்கொள்ள நீங்கள் முடியாத நிலைகள் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வந்தாலும் வேலை பளு கூடும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்த விதத்துல உங்களுடைய பணியில மாற்றங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை கொள்ள வேண்டியது மிகப்பெரிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படும். விரும்பிய பொருட்கள் எல்லாமே உடனே நினைத்தபடி வாங்க முடியாத நிலை ஏற்படலாம். இரக்க குணத்தால் ஆடை, உணவு ஆகியவற்றை பிறருக்கு தானம் செய்வீங்க. எதிர்பார்த்த பணவரவு தாமதப்படும். ஆனால் வார செலவுகளை சமாளித்து விடுவீங்க. இந்த நேரத்தில் புது புது முயற்சிகளில் ஈடுபடாதிருப்பது நல்லது. சிலருக்கு பதவிகள் உங்களை தேடி வந்தாலுமே உங்களுடைய பணியில் வேலை பளு கூடும். திருமணமாகாதவர்களுக்கு கெட்டி மேளம் கெட்டக்கூடிய ஒரு நேரம் தாமதப்படலாம். புதிய சேமிப்புகள் துவங்கலாம். வியாபார பயணங்கள் மூலம் வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்ய முடியாத நிலை உருவாகும். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழில் அதிகமாகி ஆதாயத்தை எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. பயணங்கள் செல்ல நேரிடலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். முக்கிய நபர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை மாறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்களை உங்களுடைய காரியங்களை வெற்றி காணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கல்வியில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். உயர் கல்வி சேர்க்கையால் தாமதம் ஏற்படும். சூழ்நிலை காரணமாக தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு வாகனங்களில் செல்லும் வகையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அவசியமான வேலையின்றி வெளியே செல்லாதீங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. சீருடை பணியாளர்களுக்கு வேலை பணி கூடும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி தாமதப்படும். உங்களுடைய உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்கள் உயர்வை கண்டு நீங்கள் பொறாமை கொள்ளாதிருப்பது நல்லது. புதிய தொழில் முயற்சிகள் தள்ளி வைப்பது நல்லது. சிலருக்கு அரசு உதவிகள் கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற உங்களுடைய தொழிலால் முன்னேற்றம் இருக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு.
உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளில் மன தெம்பு வரக்கூடியதாகும். இதனால் நெருக்கமான நண்பர்களின் உதவியால் அதை தாண்டி வருவீங்க. சந்திரன் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காரு. பண வரவு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய ராசியில செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. திருமண பேச்சுவார்த்தைகளில் சிக்கல் உண்டாகும். ஐடியில் வேலை பார்க்கும் இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் விவாகரத்து பெறுவாங்க. புதன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கலாம், புதிய வீடு கட்டுவதற்கு திட்டமிடுவீங்க. கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்வாங்க. குரு எட்டாம் வீட்டுல இருக்காரு. தொழில் வளர்ச்சி மேம்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தில் கணிசமான ஒரு லாபம் கிடைக்கும். சுக்கிரன் ஐந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. பிரிந்து போன உறவினர்கள் உங்களை ஒட்டி வைப்பாங்க. சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. விவசாய வேலையில உங்களுக்கு அக்கறை காட்டக்கூடியதாகும். தோப்பு குத்தகை மூலம் வருமானம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. பொறுமையும் நிதானமும் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். கேது ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வரவுக்கு மேல் செலவு வந்து உங்களை திணறடிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. தங்களுடைய நலன்களை போன்று மற்றவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஆளுமையோடு செயல்படும் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய மனதில் நிம்மதி ஏற்படும். இல்ல துணை அவர் சொந்தங்களை அனுசரித்து செல்லவும் தடை தாமதங்களை சந்தித்து வந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில்துறை மற்றும் வியாபாரிகளின் முன்னேற்றம் அடைவாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பணி உயர்வு மற்றும் உற்சாகம் அடைவாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் பிரிவில் பிரகாசமான வாய்ப்பு ஏற்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு உற்சாகமாக சுற்றுலா பயணம் சென்று மகிழ்ச்சி அடைவாங்க. பல இடங்களில் தண்ணீர் அருந்துவதால் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைய விநாயக பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.